திருப்பத்தூர் அருகே கைவிலங்குடன் தப்பித்து சென்ற கைதியை போலீசார் தேடி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஆலங்காயம் பெத்தூர் பகுதியில் கடந்த 9ஆம் தேதி அரசு பள்ளி ஆசிரியை வீட்டில் 80 சவரன் தங்க நகை மற்றும் 4,73,000 பணம் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் பாபு, சக்திவேல் மற்றும் வல்லரசு ஆகிய 3 பேரை போலீசார் கைது செய்தனர். கொள்ளையடித்த நகைகளை புதைத்து வைத்துள்ளதாக போலீசாரிடம் பாபு தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து நகையை புதைத்த இடத்திற்கு பாபுவை போலீசார் அழைத்து சென்றனர். அப்போது பாபு போலீசாரின் கவனத்தை திசை திருப்பி தப்பியோடிவிட்டார். அவரை போலீசார் தேடி வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.